ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் ஒரு சின்ன தகவல் சொல்ல போகிறேன். என்னோடய யூடியூப் சேனலை நான் எப்படி ரன் பண்ணி நான் கொண்டுட்டு வந்தேன், இவ்வளோ தூரம் யார் மூலமாக கொண்டு வந்தேன் அப்படிங்கிறத வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது செல்வா டெக்ஸ்ன்னு சொல்லி ஒரு அண்ணாவோட யூடியூப்பில் சர்ச் பண்ணேன். அதில் இந்த அண்ணாவோட ஐடியில் தான் நான் இப்போ வரைக்கும் அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இப்போ வரைக்கும் அவங்களோட வீடியோ எப்போல்லாம் போஸ்ட் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் உடனே உடனே பார்த்து அந்தந்த செட்டிங்ஸ் எல்லாம் நான் மாற்றி வச்சுக்கிட்டு இருக்கேன். தமிழில் தாங்க சொல்லித்தராங்க. நல்லா சூப்பராக எதாக இருந்தாலும் ஈஸியாக புரிகிற மாதிரி, ஈஸியாக நம்ம அந்த செட்டிங்ஸில் எப்படி போகணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே சிம்பிளாக ஈஸியாக சொல்லித்தராங்க. அதுபோக யூடியூப்பில் என்னென்ன அப்டேட் கொடுத்தாலும் உடனே உடனே அந்த அப்டேட்டை உடனே வந்து அவங்க சேனலில் வந்து போஸ்ட் போட்டுருவாங்க. உடனே உடனே வீடியோவும் கொடுத்துருவாங்க. நீங்களும் பாருங்கள். உங்களுடைய சேனலை வந்து சீக்கிரம் வந்து க்ரோத் ஆகி கொண்டு போகிறதுக்கு அந்த அண்ணாவோட சேனல் வந்து மிக மிக ரொம்பவே வந்து எளிமையாக இருக்கும். நீங்களும் ஈஸியாக கற்றுக்கிட்டு ஈஸியாக வந்து யூடியூப்பில் ரன் பண்ணி காசு வந்து சம்பாதிக்கலாம். நான் வந்து அவங்க சொல்லி கொடுத்த முறைப்படி தான் நான் இது வரைக்கும் செஞ்சு என்னுடைய யூடியூப் சேனலில் நாலாயிரம் நாலாயிரம் வரை சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கேன். அவங்க சேனலில் பார்த்து தான். அவங்க சேனலில் வந்து நான் என்னுடைய இதில் கா இதில் போடுறேன் பாருங்கள், ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள். அதை பார்த்து அவங்க சேனலையும் விசிட் பண்ணுங்கள். அவங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த அண்ணாவோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் இதில் வந்து நான் டேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்து வந்து தெரிஞ்சுக்கங்க. போஸ்ட்டும் அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக கற்றுக்கிட்டு நீங்களும் புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு ஐடியா வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இதில் போய் எல்லா செட்டிங்ஸுமே நீங்கள் மாற்றி யூடியூப் சேனல் ஆரம்பித்து நல்லபடியாக சம்பாதிங்க. Okay, bye.